வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் மெய் எழுத்துகளுடன் ஓ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள், உச்சரிக்கும் முறை, எழுதும் முறை என்பவற்றை பார்ப்போம். மெய் எழுத்துகளுடன் ஓ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு நாம் இரட்டை கொம்பையும் துணைக்காலையும் உபயோகிப்போம். முதலில் இரட்டை கொம்பை எழுதி அதன் பின் அகரம் ஏறிய மெய்யை எழுதி அதைத் தொடர்ந்து ஒரு துணைக்காலிட்டால் அது ஓ என்ற நெடில் ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்து ஆகின்றது. நாம் இரட்டை கொம்பு எழுதும் முறை, துணைக்கால் எழுதும் முறை ஆகியவற்றை முன்னர் ஒரு காணொளியில் பார்த்திருக்கின்றோம். அகரம் ஏறிய மெய்யும் இன்னொரு காணொளியிலே பார்த்திருக்கின்றோம். எனவே நீங்கள் ஒரு இரட்டை கொம்பும் அகரம் ஏறிய மெய்யும் துணைக்காலுமிட்டால் அது ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்து ஆகின்றது. இக் சக ஓ கோ, இங் சக ஓ ஙோ, இச் கூட்டல் ஓ சோ, இஞ்ச் கூட்டல் ஓ ஞோ, இட் சக ஓ டோ, இன் சக ஓ நோ, இத் சக ஓ தோ, இந்த் சக ஓ நோ, இப் சக ஓ போ, இம் சக ஓ மோ, இ சக ஓ யோ, ர் சக ஓ ரோ, இல் கூட்டல் ஓ லோ, இவ் கூட்டல் ஓ வோ, ள் கூட்டல் ஓ ரோ, இல் கூட்டல் ஓ லோ, இச் கூட்டல் ஓ ரோ, இன் சக ஓ நோ. இவ்வெழுத்துகளை இன்னும் ஒரு தடவை வாசிப்போம். கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ரோ, லோ, ரோ, நோ. ரோ என்ற எழுத்தை எழுதும் போதும் ஜகரத்துக்கு சாய்வு கீற்றுடன் தான் எழுதப்பட வேண்டும். இவ்வெழுத்துகளை நீங்கள் மீண்டும் பலுக்கி வாசித்தும் எழுதியும் பழகுங்கள். நெடில் ஓசை கொண்ட, அதாவது ஏ ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதும் போது இரட்டை கொம்பை உபயோகிக்க வேண்டும் என்பதை மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.